CSK ஃபேன்ஸோட ஒரே ஒரு இலக்கு என்னன்னா, வாத்தில் பிளே ஆஃப் வந்துட்டு வர்ற சண்டே எஸ்ஆர்ஹெச்சை பீட் பண்ணிட்டு போத்தலை. இதுதாங்க ஒரு தாரக மந்திரம் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா srh டீமை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்ல தேவையில்ல, உழுதுருவாங்க. மிகப்பெரிய ஸ்ட்ராங்கான டீம். சிங்கிளில் ஹேண்டில் பண்ண மாட்டாங்க, சிக்ஸரில் தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. பட் அந்த டீமுக்கு ஒரே ஒரு மைனஸ் என்ன, நம்ம ஓன் கண்டிஷனில் மோதுறாங்க. சொந்த கோட்டையில் வந்துட்டு இதுவரை முத்துப்பாண்டி கோட்டையில் முத்துப்பாண்டியை மிதிச்சுட்டு போனது எல்எஸ்ஜி மட்டும்தாங்க. பட் srh பார்த்தீங்கன்னா ஒரு சப்ப டீம் கிட்ட தோத்துட்டு வந்திருக்காங்க. ஆர்சிபி டீம் கிட்ட யாருமே எதிர்பார்க்கல. பட் பிரித்து எடுத்துட்டாங்க. 50 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணதுனால அவங்களுக்கு டப்பா டான்ஸ் ஆடிடுச்சுன்னு வைங்களேன், மூளை குழம்பி போச்சு. அந்த குழப்பத்தில் வருவாங்க சிஎஸ்கே. அவங்க சொந்த மண்ணில் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க அவே கண்டிஷன்லேருந்து வராங்க srh. அதனால இந்த ஆடுகளம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோருக்கு மாறாக இருக்கும்னு வைங்களேன். நம்ம கோர தாண்டவம் அப்ளை பண்ணிட்டு போயிடலாம். எதுக்கு இதை சொல்கிறேன்னா, ஒரு 3 மூவ் பண்ணியிருக்காங்க. அதில் முதல் மூவ் தாங்க வேற லெவல். இந்த மூவை வந்துட்டு டெஃபினட்டாக எடுத்திருந்தாங்கன்னா நமக்கு மூட்டு வலி போயிருக்கும், கால் வலி போயிருக்கும். ஏன்னா சிஎஸ்கே டீமில் எல்லாருமே வயசான பிளேயர், ஓகேவா. பட் இந்த மூவை கரெக்டாக எடுத்திருக்கானுங்க. பட் இப்போ எடுத்திருக்காங்க. தோல்வியில் தான் மிகப்பெரிய பாடத்தை கற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பண்ணியிருக்காங்க. அந்த மூவ் என்னென்னா பிளேயிங் 11 எஸ்ஆர்ஹெச்க்கு எதிராக, ஓகேவா. ஏன்னா பிளே ஆஃப் ஃபால்வாசாவா அந்த மேட்ச் யார் தோத்தாலும், srh தோத்தாலும் வெளியே தான், சிஎஸ்கே தோத்தாலும் வெளியே தான், ஓகே. அதை டார்கெட் பண்ணி MS Dhoni, Fleming and Ruturajgaikwad வந்துட்டு ஒரு மூவ் பண்ணியிருக்காங்க. Moeen Ali and Ruturaj Gaikwad right left combo opening பண்ணுறாங்க. செம்ம மூங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் மொயின் அலி வந்துட்டு பவர் பிளேயில் ஃபீல்டருக்கு மேலே பந்தை ஈஸியாக எளிதாக அடிக்கக்கூடியவர். என்னை பொறுத்தவரை ஒரு பிக் மூவ். இதை பண்ணியிருந்தால் நம்ம பாயிண்ட் டேபிளில் ஆரம்பத்துலேருந்தே முதல் பிளேஸில் இருந்திருக்கலாம். செகண்ட் மூவ் என்னென்னா, இளநீ தலையை தூக்கிட்டு ட்ராப் பண்ணிட்டு கிளீசன் ப்ளே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்குங்க. அப்புறம் முஸ்தபிசூர் ப்ளே பண்ணுவார் அண்டு theekshana வந்துட்டு உள்ளே கொண்டு வராங்க. அதாவது சானர் theekshana வருவாங்க. ஆனால் சானர் வந்துட்டு ப்ளே பண்ண மாட்டாருங்க. ஏன்னா ஆல்ரெடி லெஃப்ட் ஹேண்ட் ஸ்பின்னர் வந்துட்டு ஜடேஜா இருக்காரு. இந்த நிலையில் வந்துட்டு theekshana play பண்ணுவாங்க என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு. ஏன்னா உங்களுக்கே தெரியும், 2 லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் முன்னாடி இறங்குவாங்க, ஓகேவா. அதாவது ஹெட்டு அபிஷேக் சர்மா அவங்கள சாச்சிட்டா வந்துட்டு மொத்த ஆலமரத்தையே சாச்சிடலாம் srh டீமில். இதனால ஒரு ரிஸ்ட் ஸ்பின்னர் ஆஃப் ஸ்பின்னரும் போடக்கூடியவர் theekshana வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. theekshana, Mustafizur, Gleeson and Moeen Ali இந்த 4 பிளேயர் வந்துட்டு விளையாட போறாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. theekshana நல்ல மூவ், கிளீசன் நல்ல மூவ் அண்ட் மூணுமே பார்த்தீங்கன்னா பக்கா மூவ், ஓகேவா. டெஃபினட்டாக வந்துட்டு இந்த 3 மூணால நம்ம பாயிண்ட் டேபிளில் 3வது பிளேஸில் போகிறோம். srh 3வது பிளேஸில் இருக்காங்க. அவங்கள தள்ளிட்டு தேர்ட் பிளேஸ் வந்துட்டு பிடிக்க போகிறோம். சிஎஸ்கே வந்துட்டு உறுதியாக பிடிச்சிருவாங்களா? என்னை பொறுத்தவரை இந்த 3 மூவ் வந்துட்டு ஆரம்பத்துலேருந்தே எடுத்திருந்தாங்கன்னா டெஃபினட்டாக வந்துட்டு நம்ம பாயிண்ட் டேபிளில் முதல் பிளேஸில் இருந்திருக்கலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக எடுத்திருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த 3 மாற்றம் வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்குமா? தொடக்க வீரர் ஆப்ஷனில் வந்துட்டு மொயின் அலிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அந்த வாய்ப்பை வந்துட்டு யூனிக்காக யூஸ் பண்ணி எஸ்ஆர்ஹெச்சுக்கு எதிராக வெற்றியை தேடி தருவாரா? அந்த மேட்ச் வந்துட்டு வின் பண்ணியே ஆகணும். யார் வின் பண்ண போகிறாங்க? ஜோதிட சிறுவன் அபிகானந்த் பிரில்லியண்டாக கணிச்சிருக்காருங்க. அந்த வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஒரு 36 பந்தில் வந்துட்டு அந்த கேம் மாறப்போகுது. டெஃபினட்டாக பாருங்கள். இந்த வீடியோ முடிஞ்ச பிறகு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.